அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மகாலட்சுமி. வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். நான் தான் முக்கியம். ஒரு கை ஐந்து விரல்கள். ஒரு நாள் விரல்கள் சண்டை போட்டன. கையில் நான் தான் முக்கியம் ஒவ்வொரு விரலும் சொன்னது. நான் இல்லை என்றால் எதையும் எடுக்க முடியாது. நான் தான் முக்கியம், நான் தான் முக்கியம். கட்டை விரல் சொன்னது. நான் இல்லை என்றால் சுட்டி காட்ட முடியாது. நான் தான் முக்கியம், நான் தான் முக்கியம். சுண்டு விரல் சொன்னது. கையில் நான் தான் உயரம், நான் தான் முக்கியம், நான் தான் முக்கியம். நடுவிரல் சொன்னது. என் விரலில்தான் மோதிரம் இருக்கும். நான் தான் முக்கியம், நான் தான் முக்கியம். மோதிர விரல் சொன்னது. நான் தான் கடைக்குட்டி, செல்லப்பிள்ளை, நான் தான் முக்கியம், நான் தான் முக்கியம். சுண்டு விரல் சொன்னது. நான் தான் முக்கியம். விரல்கள் சண்டை போட்டன. ஒற்றுமை இல்லை. எல்லாம் தனியாக நின்றன. வேலை செய்யவில்லை. விரல்கள் சண்டையை நிறுத்த வேண்டும். ஒன்றாக இருக்க வேண்டும். என்ன செய்யலாம்? உள்ளங்கை நினைத்தது. ஒரு போட்டி வைக்கலாம். உள்ளங்கை முடிவு செய்தது. பந்து எடுப்பவர் யாரோ அவர் முக்கியம். இதுதான் போட்டி. உள்ளங்கை சொன்னது. போட்டி துவங்கியது. கட்டை விரல் பந்தை எடுத்தது. பந்து உருண்டு ஓடியது. எடுக்க முடியவில்லை. சுண்டு விரல் எடுத்தது. பந்து உருண்டு ஓடியது. எடுக்க முடியவில்லை. நடுவிரல் பந்தை எடுத்தது. பந்து உருண்டு ஓடியது. எடுக்க முடியவில்லை. மோதிர விரல் எடுத்தது. பந்தை எடுத்தது. பந்து உருண்டு ஓடியது. எடுக்க முடியவில்லை. சுண்டு விரல் பந்தை எடுத்தது. பந்து உருண்டு ஓடியது. எடுக்க முடியவில்லை. ஐந்து விரலும் சேர்ந்தன. பந்தை கையில் எடுத்தன. இப்போது உள்ளங்கையில் பந்து வேலை செய்ய எல்லாம் சேர வேண்டும். ஒன்று சேர வேண்டும். விரல்கள் தெரிந்து கொண்டன. ஐந்து விரலும் முக்கியம். இனி சண்டை இல்லை. விரல்கள் முடிவு செய்தன. எல்லாம் ஒன்றும் சேர்ந்தன. சேர்ந்து அனைவரும் கொண்டன. உள்ளங்கை மகிழ்ச்சி. நன்றி.